Welcome to our YouTube channel. This video sponsored by genreviews.online. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு திருத்தலத்தை பற்றியும் அந்த திருத்தலத்தில் என்னென்ன தெய்வங்களை நம்ம பார்க்க முடியும் அப்படின்றத பற்றியும், இந்த திருக்கோயிலானது எந்த ஊரில் அமைய பெற்றிருக்கு அப்படின்றத பற்றியும் நம்ம பார்க்கலாம். இந்த திருக்கோயிலானது பார்த்திங்கன்னா தருமபுரி மாவட்டம் நல்லம்பள்ளி வட்டத்தை சேர்ந்த இண்டூருக்கு அருகில் பழைய இண்டூர் அப்படின்ற ஒரு கிராமத்தில் அமைஞ்சிருக்கு. இந்த திருத்தலமானது ரொம்ப பழமையான ஒரு திருக்கோயில் அப்படின்ற மாதிரி தல வரலாறு சொல்லிகிட்ருக்காங்க. இது சமீப காலமாக 2021 புதிய கோயிலாக கட்டப்பட்டு புதிய வகையில் சாமி சிலைகள் வடிவமைக்கப்பட்டு சிறப்பான முறையில் கும்பாபிஷேகம் நடந்து முடிஞ்சதாக தல வரலாறு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் பார்த்திங்கன்னா ரெண்டு கருவறை இருக்குது. கருவறை, கர்ப்பகிரகம், மூலவர் அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு மாதிரி சொல்லுவோம். இந்த கருவறையில் பார்த்திங்கன்னா ஒரு கருவறையில் இரண்டு பெண் தெய்வங்கள், seelakariamman, படைவீட்டு அம்மன் அப்படின்ற பேரில் நம்மளுக்கு காட்சியளிச்சிட்ருக்காங்க. ஸோ இன்னொரு கருவறையில் பார்த்திங்கன்னா ஶ்ரீனிவாச பெருமாள், அதாவது திருப்பதியில் இருக்கிற மாதிரி நம்மளுக்கு இந்த இடத்துல நம்ம வந்தால் பார்க்க முடியும். பக்கம் பார்த்திங்கன்னா ஸ்ரீதேவி பூதேவி அப்படின்ற பெண் தெய்வங்களும் உடன் காட்சியளிக்கிறாங்க. ஸோ சிறப்பான ஒரு கோயிலாகவும் அமையப்பெற்றிருக்கு. ஊருக்கு நடுவில் இந்த கோயில் சிறப்பாக இருக்குது. அது இல்லாமல் இந்த கோயிலோட சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, seelakariamman அப்படின்ற ஒரு தெய்வமானது அதிகமான இடத்துல வந்து இல்லை, இந்த இடத்துல தான் நம்ம வந்து பார்க்க முடியும். இந்த தெய்வத்தோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, திருமணமாகாத பெண்கள், திருமணமாகி குழந்தை பாக்கியம் இல்லாத பெண்கள் இந்த இடத்துல வேண்டுதல் வச்சோம் அப்படின்னா சிறப்பான முறையில் எல்லா வேண்டுதலுமே நிறைவேறப்படுது அப்படின்ற மாதிரி தல வரலாறு சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, இன்றைக்கி நவராத்திரி. ஸோ இந்த திருத்தலத்தில் வந்து ஒவ்வொரு வருடமும் நவராத்திரி பூஜை சிறப்பாக நடைபெறுவதாக சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி அந்த நவராத்திரி பூஜை தொடங்கியிருக்காங்க. அருகில் இருக்கிறவங்க இந்த பூஜையில் கலந்துக்கிட்டு கடவுளோட அருள் பெறலாம். யாருக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கோ இந்த கோயிலில் கம்பல்சரி வந்து தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.